Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Scholarship ஸ்கீம் ரிலேட்டட் தான் வந்து பார்க்க போகிறோம். மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கும் திட்டம். அது என்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அப்படின்ட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷமும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குற திட்டம் தான். இதற்கான எக்ஸாம் வந்து எப்போ நடக்க போகுதுன்னா ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நடக்க போகுது. தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு. இதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் 10th முடிச்சுட்டு அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் 11th join பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி 8த்துக்குமே ஒன்று வந்து இருக்குது. அது வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து 500 ஜென்ஸு ஸ்டூடெண்ட்டுக்கும் 500 லேடிஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து இதை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி ஆண்டிற்கு வந்து 10,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது 11th படிக்கும்போது 10,000 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. மாதத்துக்கு 1000 ரூபான்ட்டு 10 மாதத்துக்கு வந்து 10,000 வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 9வது மற்றும் 10வதுல படித்த அந்த மேக்ஸு, சயின்ஸு மற்றும் சோசியல் சயின்ஸு, ஓகேங்களா, இந்த மூணுத்துலேருந்தும் வந்து கொஸ்டின்ஸ் எடுத்து வந்து எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேப்பரில் மேக்ஸ் ரிலேட்டடாக ஒரு 60 கொஸ்டினும், செகண்டு பேப்பரில் சயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு 60 கொஸ்டினும், அப்புறம் வந்து அதிலே வந்து சமூக அறிவியல் அதுவுமே வந்து சேர்ந்து வந்துடும். அது ஒரு 60 கொஸ்டின். ஓகேவா? டோட்டலாக 120 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஒன்றுத்தில் வந்து மேக்ஸும் இன்னொன்றுத்தில் வந்து சயின்ஸ் அண்டு சோசியல் சயின்ஸ். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 மணி வரலும் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் 2 மணிலேருந்து 4 மணி வரலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். அதற்கான வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு tgetngovernment.in அந்த வெப்சைட்டில் ஜூன் 14ஆம் தேதியிலேருந்து ஜூன் 26ஆம் தேதி வரலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 50 ருபீஸ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி உங்களோட ஹெட்மாஸ்டர்கிட்ட கொடுத்தா அவங்களே வந்து அவங்கக்கிட்ட வந்து சப்மிட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபர்தராக வந்து மூவ் பண்ணுவாங்க. ஓகேவா? இதற்கான லாஸ்ட் டேட்டு ஜூன் 26க்குள்ளே வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் Scholarship ரிலேட்டடாக வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளேலிஸ்ட்லேயும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், ஸ்காலர்ஷிப்ன்ற ப்ளேலிஸ்ட்டில். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.